கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. கல்வியை தவிர இதர பொருட்கள் எல்லாம் கல்வியை போன்று சிறப்புடைய செல்வம் அல்ல. படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதே மேல் என்றார் பேரறிஞர் பிளேட்டோ. இளமையில் கல் என்று சொல்கிறது ஆத்திச்சூடி. கல்வி கரையில கற்றவர் நாசில என்றார் ஔவையார். கற்கேன் என்றே கற்கேன் என்றே பிச்சை வீடும் கற்கேன் என்றே என்கிறது நறுந்தொகை. படிப்பிலார் நிறைந்த குடித்தனம் நரம்பில் துடிப்பிலார் நிறைந்த சுடுகாடு என்றார் பாரதிதாசன். மிக பெரிய பணக்காரர் ஒருவர் பெரிய துணைவேந்தரிடம் சென்று, என்னுடைய பிள்ளையை அறிவாளியாக்குங்கள், எவ்வளவு வேண்டுமானாலும் பணம் தருகிறேன் என்று கூறினார். அதற்கு அந்த துணைவேந்தர், அப்படியெல்லாம் செய்ய இயலாது, அதை அந்த பையன் படித்துத்தான் பெற முடியும் என்றார். குதிரையை எத்தனை பேர் வேண்டுமானாலும் தண்ணீர் கரைக்கு அழைத்து செல்லலாம், ஆனால் நூறு பேர் சேர்ந்தால் கூட தண்ணீர் குடிக்க வைக்க இயலாது. குதிரையே தான் தண்ணீர் குடிக்க வேண்டும். உங்கள் மகள் தான் படிக்க வேண்டுமே ஒழிய மாற்றங்கள் அதற்காக எதுவும் செய்ய இயலாது. பணக்கார பிள்ளைகள் வீட்டில் வளர்ந்து பிறக்கிறார்கள், ஏழைகளின் பிள்ளைகள் குடிசையிலே பிறந்து வளர்கிறார்கள். வளர்ந்து பிறப்பது வாரிசின் உரிமை, பிறந்து வளர்வது பிறப்பின் பெருமை என்பதை தெரிந்து கொள்வதற்கு கல்வி அவசியம். சிறுவயதிலேயே கிடைக்கின்ற வாய்ப்பை பயன்படுத்தி கல்வி கற்கவில்லை என்றால் காலம் முழுவதும் நம் உடல் உழைப்பை நம்பி மாடாய் உழைத்து ஓடாய் தேய்ந்து போவதை தவிர வேறு வழி இல்லை. வேற்றுமை தேய்ந்த நாட்பால் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் அவன் கற்படும் என்பதற்கிணங்க ஒருவன் எந்த குலத்தை சேர்ந்தவனாய் இருந்தாலும் அவன் படித்திருந்தால் போதும், அவன் கீழ்தான் மற்றவர்கள். கல்வி ஒன்றுதான் ஒருவன் பிறப்பு முதல் இறப்பு வரை உதவக்கூடியது. கல்வி ஒன்றுதான் ஒருவன் வீட்டையும் இந்த நாட்டையும் உயர்த்த முடியும். மனிதன் வாழ இறைவழி தந்த குரல்வழி என்பதற்கிணங்க மாணவர்களாகிய நாம் அனைவரும் சிறந்த செல்வமாகிய கல்வியை கற்று மேன்மை அடைவோம் என்று கூறி மூன்றெழுத்தில் நன்றி சொல்லி ஐந்தெழுத்தில் வணக்கம் சொல்லி இத்துடன் என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.